ப்ளூ ஹில்ஸ் தயாரிப்பில் பிருத்விராஜ் மற்றும் சாந்தினி நடிப்பில் காதல் முன்னேற்ற கழகம் மே பத்து முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில். இந்த வீடியோவை வழங்குவோர் ஜே ஜே கோல்ட்.
நீங்கள் அடகு வைத்த பழைய நகையை மீட்டு அதை நாங்கள் மார்க்கெட் விலைக்கே பெற்றுக்கொள்வோம். Call four eight five eight four eight five eight.
மேடையில் அமர்ந்திருக்கும் திரையுலகின் கரங்களை வறக்கம் நவரசநாயகன் கே பாக்யராஜ் ஐயா அவர்களே, எனக்கு நிறைய சாதனை பண்ணிட்டாங்க. அவரை பற்றி பேசுகிறதுக்கு உண்மையிலே நான் வந்து பெங்களூரில் எல்எல்பி படிச்சுட்டு இருக்கும்போது அவருடைய இது நம்மாளு படம் ஓடிக்கிட்டு இருந்தது. அங்கே நடராஜின்னு ஒரு தேட்டரில். அந்த தேட்டர் கிட்டத்தட்ட ஒரு நாற்பது தடவை நாங்கள் எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஃபுல்லாக கட் அடிச்சுட்டு அங்கே தான் போய் தேட்டரில் உட்காந்துட்டு இருப்போம். ஏன்னா இப்படி ஒரு நடிகராக இப்படி ஒரு ஒரு கான்செப்டை இப்படி ஒரு காமெடியாக ஒரு டிபிக்கல் மேட்ரை இவ்வளோ கன் கா காமெடியாக இப்படி பண்ண முடியுங்கிறத நாங்கள் அப்போ அவ்வளோ இருந்து டிஸ்கஷன் பண்ணிகிட்டு இருப்போம். டெய்லி கிளாஸுக்கு போகிற மாதிரி இருக்கும், அங்கே கட் அடிச்சுட்டு அப்படியே தேட்டருக்கு போய்டுவோம். அப்படி அப்படி அவருடைய நடிப்புக்கும் அவருடைய கதை வசனத்துக்கும் அவருடைய ஸ்க்ரீன் பிளேக்கும் ஒரு அவருக்கு அடிக்ட் ஆகாத யாருமே யாருமே இருக்க முடியாது. அவருக்கு அவருடைய படங்கள் ஒவ்வொன்றும் அப்படி தான். சுந்தரகாண்டமாக இருக்கட்டும், ஆர் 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 நான் அப்போ அவருடைய அவ்வளோ ஒரு ஃபேன். அவரை பார்த்து தான் அந்த சினிமாக்குள்ளே வரணுன்னு ஒரு பத்து நாள் அவர் வீட்டு முன்னெல்லாம் நின்றுருப்பேன். தெரியாது அவருக்கு சாருக்கு சினிமாக்குள்ளே வரணுன்னு எனக்கு ஆர்வம் வந்ததெல்லாம் அந்த இதை வச்சு தான். ஆனால் நம்ம வேறு ரூட்டு பிஸ்னஸ் அது இதுன்னு போயிட்டோம். ஆனால் கண்டிப்பாக ஒவ்வொருத்தருக்கும் ஒரு இன்ஸ்பயர் இருக்கும் இல்லையா? அது வந்து க பாக்யராஜ் சார் எல்லாருக்கும் ஒரு இன்ஸ்பயர் தான். அதே போல் kasthuri மேடம் நல்ல ஒரு நடிகையாக ஜெயித்தவங்க. இன்றைக்கும் சினிமாவில் ஒரு பிரச்சனைனா உடனே குரல் கொடுக்குறாங்க. பொது பிரச்சனைக்கு குரல் கொடுக்குறதுக்கு ஒரு துணிச்சல் கட்ஸு வேணும். ஏன்னா எல்லாருமே பயந்து பயந்து நமக்கு என்ன அவங்களுக்கு என்ன, நம்ம நம்ம வேலையை பார்ப்போம், ஏதாவது நடித்தோம் இருந்தோம் சாப்பிட்டோம் ஏதாவது பப்ஸு போனோம் அங்கே போனோன்னு இல்லாமல் உண்மையிலே ஒரு பிரச்சனை உண்மையான நியாயமான விஷயங்களுக்கு உடனுடனே குரல் கொடுக்காங்க. கண்டிப்பாக குரல் கொடுக்கலன்னா நம்ம இனி தமிழகத்தில் ஒரு நல்ல மனிதர்களாக நல்ல ஆட்களாக இருக்க முடியாது. ஜெனரேஷனில் கெட்டு போயிடும். அதுக்கு வந்து அவங்கள மாதிரி உள்ளவங்க இன்றைக்கி துணிச்சலாக குரல் கொடுக்குறாங்க. கண்டிப்பாக அவங்கள பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். மற்றும் மேடையில் விட்டிருக்கும் நல்ல நண்பர்கள், நல்ல டீம் எல்லாரையும் பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். என்னுடைய குடும்பம் பத்திரிகை குடும்பம், அந்த குடும்பத்தில் ஒருத்தன் தான் நானும். அவங்கெல்லாம் வந்து பார்த்துட்டே இருக்கிறாங்க, பிடிஎஸ் பேசிகிட்டு எல்லாம் உங்களால் தான் அந்த வளர்ச்சி. கோபி அண்ணன், கோபி நம்ம அண்ணன் இந்த ஆர்பி பாலா அவர் வந்து எனக்கு எப்படி தெரியும்னா, நான் வந்து டிசைன் பண்ணுறதுக்காக சிந்து கிராஃபிக்ஸ் போவேன். இந்த டப்பிங் படங்கள் எல்லாம் அதை அடித்து ஒரு பெரிய ஸ்ட்ரைக் படம் மாதிரி பண்ணுற ஒரு யுக்தி வந்து சிந்து கிராஃபிக்ஸ் அவர் நம்ம அவர் அவருக்கு தான் தெரியும். பவன் நல்ல டிசைனர். அப்போது அங்கே அவர் அப்போ தான் அவரை நான் மீட் பண்ணுவேன். ஒரு சின்ன டப்பிங் தேட்டரை வாங்கிட்டு வந்து ஒரு பெரிய படமாட்டு ஒரு இன்டர்நேஷ்னல் படத்துக்கு லுக்குக்குள்ள விஷயங்களை பண்ணிக்கிட்டு இருப்பார் பாலா. அதில் ஒரு நட்பு கிடச்சிது. சின்ன படத்தை கூட பெருசாக்குவார். எனக்கு ஒரு படத்தை நான் புலி பண்ணதும் ஒரு படத்தை எனக்கு எப்படியாவது பண்ணணும்னு அவர் சொல்லி சொல்லிட்டு இருக்கும்போது தான் புலி முருகன் படத்தை பண்ணுங்க சார், நான் டயலாக் கிளம்பு பார்த்துட்டேன், செம்மையாக இருக்குது சார், எப்படியாவது பண்ணிவிடுங்க, எப்படியாவது பிடிச்சி எடுத்து ட ப்ரொடியூசரை பிடிச்சி வாங்கிடுங்க சார்னு ஒரு நாலஞ்சு நாள் ட்ரை பண்ணிகிட்டு இருக்கேன். அதுக்குள்ளே அந்த படத்தை அவங்களே நம்ம கைமாறி போயிடுச்சு. உண்மையிலே அப்படி நல்ல ரகசியங்கள் சினிமாவை வந்து கணிக்கிற ஒரு சக்தி கொண்டவர் பாலா.
அவர் உண்மையிலே ஒரு படத்தை நேசித்து எடுத்திருக்கிறார். அதை பார்க்கும்போது தெரியுது, ஒரு சாதாரண படமாக இல்லாமல் அகோரிங்கிறது அவங்களுடைய வாழ்வியல் பற்றி தெரியும். நான் கடவுளும் அல்ல மகானும் அல்ல அது இதெல்லாம் சொல்லியிருக்காரு, அது மனிதனும் அல்ல அப்படிங்கிற மாதிரி அவங்களுடைய வாழ்வியலே வேறு. அந்த வாழ்வியலை பாலா அண்ணா தொட்டிருக்காரு. அதுக்கப்புறம் துணிச்சலாக இந்த படத்தை சொல்லி பண்ணியிருக்காங்கன்னா உண்மையிலே பாலா அவங்கள பாராட்டி ஆகணும், டைரக்டர் ராஜகுமாரியும் பாராட்டி ஆகணும். நல்ல அழகாக உள்ளே போய் இறங்கி வேலை பார்த்துருக்காங்க. இந்த மாதிரி நல்ல கலைஞர்கள், இளங்கலைஞர்களெல்லாம் பாராட்டி அவங்கள மேலே தூக்கி விடுறதுக்கு நம்மெல்லாம் கண்டிப்பாக கை கொடுப்போம். அது மட்டும் இல்லாமல் எப்படி ஒரு ஒரு நல்ல ரகசியங்களை போய் எடுக்கிற ஒரு ஒரு த்ரில்லிங் இருக்கு பாருங்க, அதே மாதிரி ஒரு த்ரில்லிங் கிடையாது. எனக்கு பிடிச்சதில் அந்த காலத்தில் அரசர்கள் எனக்கு ரொம்ப பிடிச்சது என்னென்னா ராஜராஜ சோழன். ராஜராஜ சோழன் ஏன்னா நான் இன்றைக்கும் அந்த கோயிலுக்கு போகாமல் அடிக்கடி இப்போ பார்த்துட்டு வருவேன். அந்த கட்டடக்கலை பற்றி நான் திங்கிங் பண்ணிகிட்டு இருக்கும்போது சுத்தமாக ஒரு கல்லே இல்லாமல் ஒரு ஒரு ஃபவுண்டேஷன் அது அப்படின்னு கேள்விப்பட்டேன். ஃபவுண்டேஷனில் போடும்போது கல் கற்கள் வேறு எதெல்லாமோ போட்டு எடுத்து நல்லா ஸ்ட்ராங் பண்ணுறதுக்காக அந்த காலத்தில் பண்ணும்போது ஒரு கற்களே இல்லாமல் ஒரு நாலஞ்சு ஐடிகள் தான் இருக்கும். ஃபவுண்டேஷனே அவ்வளோதான். சுற்றி இருக்கிற இடங்கள் ஃபுல்லாக பார்த்தீங்களா முழு முழுக்க தோண்ட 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 எங்கே பார்த்தாலுமே ஒரு கல் இல்லாத இடத்துல கண்டுபிடிச்சி அங்கே வந்து கற்களே கிடையாது. அப்போ எவ்வளோ பேர் சயின்ஸு தெரிஞ்ச ஒரு மன்னனாக இருந்திருக்கிறாரு. ரெண்டாயிரம் கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் டன் அந்த கலசத்தை எப்படி மேலே கொண்டு போனார்னு கண்டுபிடிக்க முடியல. இன்னும் கண்டு ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்காங்க எப்படி அது மேலே கொண்டு போனாங்க. கிட்டத்தட்ட ஆயிரத்தி நூறு ஆண்டுகள் ஆகுது. அப்படிப்பட்ட ஒரு மன்னரை பற்றிலாம் எடுக்கணுங்கிற ஒரு சிந்தனைகள்லாம் அவங்களுக்குள்ளெல்லாம் இருக்கும்போது எனக்கு ஆச்சரியமா இருந்தது. ராஜராஜ சோழன் போது இன்னொரு ஒரு மன்னன், ஒரு கட்டடக்கலை எதையுமே ஒரு நேசிச்சு பண்ற ஒரு ஒரு மன்னர்கள், அப்படிப்பட்ட மன்னர்கள்லாம் இருந்த ஒரு நாடு இப்போ அகோரி. அதேமாதிரி மன்னர்கள், நமது தொன்மை கால புராணங்கள் இதெல்லாம் பற்றி எடுக்கணும். நான் ரெண்டு நாளைக்கு முன்னால் ஒரு கேள்விப்பட்ட ஒரு விஷயம் சொல்லுது, கான்ட்ரவர்ஷியலாக இருக்க வேண்டாம். அண்ணன் prakash raj அவர்கள் டெல்லியில் போய் ஒரு விஷயத்தை பற்றி சொல்லியிருக்காரு. அவர் உண்மையிலே அவர் பாராட்டணும். நான் வந்து உங்களை பாராட்ட கடமைப்பட்டிருக்கேன். டெல்லியில் போய் அங்கே உள்ள மாணவர்களுடைய வாய்ப்புகளை நம்ம தமிழ் மாணவர்கள் அதை வந்து கைப்பற்றிருக்காங்க. அங்கே வந்து இது பண்ணுறாங்க. அவங்க படிப்புக்கு அவங்க இடைஞ்சலாக இருக்கா அவங்களுக்கு, ஓகே, அதை பற்றிலாம் ஒன்றும் இல்லை. ஆனால் அவர் அங்கே எப்படி என்ன ஸ்டேட்மெண்ட்டு கொடுத்தாரோ அதே ஸ்டேட்மெண்ட்டை இங்கேயும் கொடுக்கட்டும். இங்கே வளர்க்கப்பட்டவர் அவர், இங்கே வந்து பாலச்சந்திரால் ஒரு மணிரத்னத்தால் இந்த தமிழ் மண்ணால் வளர்க்கப்பட்டவர். ஒரு பொண்ணோ பொருளோ அவர் இன்னைக்கு இந்த இடத்துக்கு இருக்க காரணம் தமிழக மக்கள், தமிழக மாணவர்கள், தமிழ மண்ணு தான். அவர் அங்கே சொன்னது அந்த மண்ணுக்காக பேசியிருக்காரு. நான் பாராட்ட கடமைப்பட்டேன். கன்னடா நாட்டில் இருக்கட்டும், கன்னடத்துக்காக பேசட்டும். ஆனால் தமிழ்நாட்டில் நீங்கள் ஒரு சிறந்த நடிகராக ஆக்கப்படுவதற்கு இங்குள்ளவர்கள் காரணமாக இருந்திருக்கிறார்கள். இங்குள்ள மாணவர்களுடைய வேலைகள் பறிக்கப்படுகின்றன. எங்களுடைய இளைஞர்களுடைய வேலை வாய்ப்புகள் பல இடங்களில் காணாமல் போய் கொண்டிருக்கிறது. கல்வி காணாமல் போய் கொண்டிருக்கிறது. தயவு செய்து நீங்கள் அதையும் வந்து தமிழ்நாட்டில் உள்ள மாணவர்களுக்கு தான் முக்கியத்துவம் என்பதையும் நீங்கள் தெரிவித்தால் உங்களை நான் பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறேன் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு, எல்லோரும் ஒன்றுதான், எல்லாம் ஒன்றுதான். உங்களை நான் ரொம்ப நிறைய விஷயங்களை உங்களை பா பார்த்துருக்கேன், பாராட்டியிருக்கேன். ஆனால் இந்த விஷயத்தில் நீங்கள் கோட்டை விட்டுட்டீங்க. தமிழ் மண்ணில் வளர்ந்துருக்கீங்க, இங்கே நீங்கள் நிறைய சம்பாத்தியம் பண்ணியிருக்கீங்க, நிறைய புகழும் பேரும் எல்லாமே இங்கே தான் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. அதனால தமிழ் மாணவர்களை நீங்கள் விட்டு கொடுத்துட்டீங்க. நான் ஒரு கன்னடங்கிறத சொல்லியிருக்கேன், அது தப்பு கிடையாது. நீங்கள் கன்னடா இருந்தால் கன்னடா சொல்லியிருக்கீங்க, தெலுங்கா இருந்தால் அது நம்மளுடைய இது, அதை பற்றிலாம் நான் கவலைப்படலை. ஆனால் தமிழ்நாட்டில் வளர்ந்து கொண்டு தமிழ் மாணவர்களுக்காகவும் நீங்கள் குரல் கொடுக்க வேண்டும். இல்லையேல் தமிழகம் உங்களை புறக்கணிக்கும் என்பதை இந்த நேரத்தில் சொல்லிக்கொண்டு அகோரி மாபெரும் வெற்றி அடைய வேண்டும் என்பதையும் இந்நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு வாழ்த்து வாழ்த்து கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.